அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு அற்புத கதை கேட்கப் போகிறோம்.
வானத்திலிருந்து நேரடியாக மனிதனுக்கு வந்த ஒரே பரிசு என்ன தெரியுமா? அதுதான் அல்லாஹ்வின் அன்பின் பொன்னான பரிசு, நமாஸ். அந்த அதிசயமான இரவு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா மஸ்ஜிதுல் ஹரமில் இருந்தார்கள். திடீரென ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒளி நிரம்பிய புராக் என்ற வான சவாரியுடன் தோன்றினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புராக்கில் ஏறி ஒரு கணத்தில் மஸ்ஜித் அல் அக்ஸா சென்றார். அங்கே அனைத்து நபிமார்களும் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் நமாஸ் தொழுதார்கள். மரியாதையின் மிக உயர்ந்த தருணம்.
سبحان ربي العظيم. سمع الله.
அதற்கு பிறகு வானங்களுக்கு மேலே மேலே பயணம். முதல் வானம், இரண்டாம், மூன்றாம் என்று ஏழாவது வானம் வரை ஒவ்வொரு வானத்திலும்
நபிகள் அனைவரும் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மரியாதையுடன் வரவேற்றார்கள்.
வெளிச்சம், அமைதி, சொற்களால் சொல்ல முடியாத அனுபவம். அந்த இறுதி தருணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடன் நேரடி உரையாடல். அங்கேதான் மனித குலத்திற்கு அனுப்பப்பட்ட மிகப்பெரிய பரிசு கிடைத்தது, நமாஸ். Shabe Mehraj நமக்கு நினைவூட்டுவது, வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் நமாஸ் தொழுங்கள். நமாஸ் என்பது பொறுப்பு மட்டும் இல்லை, அது அல்லாஹ்வின் அன்பின் பாலம். அல்லாஹ் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். ஜஸாக்கல்லாஹ் கேர்.